சட்டமன்றத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பிரதான எதிர்க்கட்சி ஆனால் பிரதான எதிர்கட்சி பேசுவதற்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டு வேறொரு கட்சி தலைவரை பேசுவதற்கு அழைத்தார் நான் சட்டப்பேரவை தலைவரிடத்திலே கோரிக்கை வைத்தேன் இது மரபல்ல சட்டமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சிக்கு தான் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் அதை தவிர்த்து பிரதான எதிர்க்கட்சிக்கு அனுமதி கொடுப்பதை மறுத்துவிட்டு மற்றொரு கட்சி தலைவருக்கு முதலிலே வாய்ப்பு கொடுப்பது எந்த விதத்தில் நியாயம் மற்ற கட்சி தலைவர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பதிலே நாங்கள் எந்த ஆட்சேபனையும் தெரிவிக்கவில்லை ஆனால் அவையினுடைய மரபு பிரதான எதிர்க்கட்சி ஒரு பிரச்சினையை ஜீரோ அவர்கள் எழுப்புகின்ற பொழுது நேரமல்லா நேரத்தில் எழுப்புகின்ற பொழுது முதல் வாய்ப்பு பிரதான எதிர்க்கட்சி கொடுக்கப்பட வேண்டும் பிறகு முன்வரிசையில் இருக்கின்ற பல்வேறு கட்சியுடைய தலைவர்கள் பேசுவதற்கு வாய்ப்பு கொடுக்கலாம் அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது ஆனால் வேணும் திட்டமிட்டு சட்டப்பேரவை தலைவர் அவர்கள் எதிர்கட்சி வைக்கின்ற கோரிக்கையை நிராகரித்து தொடர்ந்து எங்களை பேசுவதற்கு அனுமதி அளிக்காமல் வேறு கட்சி தலைவரை அழைத்து பேசுவது எந்த விதத்தில் நியாயம் சட்டமன்றத்தில் அவை முன்னவர் எழுந்து பல ஆண்டு காலமாக அவர் அவையிலே பணியாற்றியவர் அந்த அடிப்படையிலே ஜீரோ முதலில் பேசுவதற்கு எதிர்க்கட்சிக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுவது மரபு அந்த அடிப்படையில் கொடுக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்த பிறகுதான் சட்டமன்ற பேரவைத் தலைவர் அவர்கள் பிரதான எதிர்கட்சியினுடைய தலைவர் என்ற முறையில் என்னை பேசுவதற்கு வாய்ப்பை கொடுத்தார் இது ஒருதலைபட்சமாக சட்டப்பேரவைத் தலைவர் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார் அதோடு ஏற்கனவே சட்டமன்றத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் கேள்வி கேட்கின்றதை சட்டமன்ற அவைக்குள் அளவில் நேர் அளவில் ஒலிபரப்பு செய்யப்பட்டு வந்தது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டு முதல் சட்டப்பேரவைத் தலைவர் சட்டமன்றத்தில் அறிவித்தார் இனி மாண்பு உறுப்பினர் அவர்கள் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து அதை அவையில் பேசுகின்ற பொழுது அதையும் நேரலையில் ஓய்வு செய்யப்படும் என்று அறிவிப்பை வெளியிட்டார் அதன் அடிப்படையில் ஒன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாண்பு உறுப்பினர் டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்கள் காவிரி குண்டாறு பிரச்சனை குறித்து மா பொதுப்பணி நீர்வளத்துறை அமைச்சர் அவருடைய கவனத்திற்கு கொண்டு வந்தார் அப்போது அவர் பேசிய போது நேர் அலையில் ஒலிபரப்பு செய்யப்படவில்லை அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் தெரியும் பத்திரிகை நண்பர்களுக்கும் தெரியும் அதோடு உறுப்பினர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இருபத்தி ஆறு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று திருச்செந்தூர் மற்றும் ராமேஸ்வரம் அந்த திருக்கோயில் கூட்டத்தில் நெரிசலில் சிக்கி இறந்தவர் குறித்து கவன ஈர்ப்பு திருமணம் கொண்டார் அவர் அவையில் பேசுகிற போதும் கொண்டு ஒழிப்பு ஆளுகின்ற கட்சியைச் சேர்ந்த மாண்பு உறுப்பினர்களும் ஆளுங்கட்சிக்கு துணையாக கூட்டணியில் அங்க வைக்கின்ற திமுக கூட்டணியில் அங்க வைக்கின்ற கட்சியுடைய உறுப்பினர்களும் பேசுகின்ற பொழுது கவனஈப்பு தீர்மானத்தில் பேசுகின்ற பொழுது அதை நேரலையிலே ஒலிபரப்பு செய்கிறார்கள் ஆனால் அனைத்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மாண்பு உறுப்பினர் அவர்கள் கவன ஈர்ப்பு கொண்டு வந்து பேசுகின்ற பொழுது நேரலையில் ஒலிபரப்பு செய்யப்படுவதில்லை இதைத்தான் நாங்கள் சுட்டிக்காட்டினோம் எதற்கு ஒருதலை பட்சமாக நீங்கள் நடந்து கொள்கிறீர்கள் நாங்கள் சுட்டிக்காட்டுகின்றோம் உறுப்பினர் பேசுவதை காட்டி கேட்கின்ற கேள்வியை காட்டி அதற்கு அமைச்சர் சொல்லுகின்ற பதில் அதையும் கேட்டாதான் மக்களுக்கு புரியும் ஆனால் எதிர்கட்சி உறுப்பினர்கள் பேசுகின்ற கேள்வி கேட்கின்ற கேள்வி காட்டுவது கிடையாது நேரலை உளியை செய்வது கிடையாது அதற்கு மாண்முக முத அமைச்சர்களும் முதலமைச்சரும் பதில் சொல்கிறார்கள் அதை மட்டும் நேரலையிலே காண்பிக்கிறார்கள் அப்போது மக்களுக்கு எப்படி புரியும் என்ன கேள்வி கேட்டார்கள் அதற்கு மாண்பு அமைச்சர்கள் என்ன பதில் சொன்னார்கள் என்று எப்படி மக்களுக்கு தெரியும் அதைத்தான் நாங்கள் கோடிட்டு காட்டுகிறோம் அதோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொதுத்தேர்தல் போது திராவிட முன்னேற்றக் கழக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் சட்டமன்றத்தில் மாண்பு உறுப்பினர்கள் மாண்பு அமைச்சர்கள் பிரதான எதிர்க்கட்சி தலைவர்கள் பிரதான எதிர்கட்சி முன் வரிசையில் அமர்ந்திருக்கின்ற பல்வேறு கட்சியினுடைய தலைவர்கள் சட்டமன்ற கட்சி தலைவர்கள் பேசுகின்றதை நேரலையில் ஒளிபரப்பு செய்யப்படும் என்று அந்த தேர்தல் அறிக்கையிலே திராவிட முன்னேற்றக் கழக தேர்தலில் குறிப்பிட்டார்கள் அதைத்தான் நாங்கள் நடைமுறைப்படுத்தி சொல்கிறோம் நாலு ஆண்டு நிறைவு பெற்று ஐந்தாவது ஆண்டு ஏன்னா இப்போ பட்ஜெட்டு கூட்டம் முடிஞ்ச பிறகு அப்புறம் இடைக்கால பட்ஜெட் ஒன்று வரும் மழைக்கால கூட்டத்தில் ஒன்று வரும் அப்புறம் மேத ஆளுநர் அதோட முடிஞ்சு போச்சு இதுவரை அவர்கள் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை அதைத்தான் நாங்கள் கேட்டோம் அதோடு நேற்று தினம் டாஸ்மாக் நிறுவனம் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தொடர்கின்றது மேல்முறையீடு செய்கின்றது அது வந்திருக்கின்றது ஊடகத்தில் அதை கோடிட்டு காட்டி ஒரு அரசு நிறுவனமே எதற்கு மேல்முறையீடு செய்கிறது இது அரசுடைய கவனத்தில் கொண்டு வருகின்ற பொழுது எங்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றிவிட்டு நாங்கள் வெளியேறிய பிறகு மாம முதலமைச்சர் அவர்கள் பேசுவதற்கு சட்டப்பேரவைத் தலைவர் அனுமதி கொடுக்கிறார் அப்பொழுது முதலமைச்சர் பேசுகின்ற பொழுது எங்களை பற்றி கடுமான விமர்சனம் செய்கின்றார் அது குறிப்பிலே ஏறுகிறது பதிவாகிறது அதை ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வெளிப்படுத்துகிறார்கள் ஆனால் பிரதான எதிர்க்கச் சென்ற முறையில் மக்களுடைய பிரச்சனையை அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வருவதை அவள் நேரில் ஒளிபரப்பு செய்வதில்லை அதை அவை குறிப்பிலும் பதிவு செய்வது கிடையாது போக்கு சட்டப்பேரவைத் தலைவர் ஒருதலை பட்சமாக நடந்து கொள்கிறார் உண்மையிலேயே இந்த முதலமைச்சருக்கு தில்லு திராணி தெம்பு இருந்தா சட்டமன்றத்திலேயே எங்களுக்கு பேசுவதற்கு வாய்ப்பு அளித்து அதற்குண்டான பதிலை அவையிலே பதிவு செஞ்சா அவரை நாங்கள் வரவேற்போம் கோழைத்தனமாக முதலமைச்சர் கோழைத்தனமாக திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்கள் வெளியேற்றிவிட்டு வேண்டும் என்று எங்கள் மீது கடுமையான விமர்சனத்தை பதிவு செய்கின்ற எந்த வித நியாயம் சொல்லியிருக்கிறார் எங்களுடைய உரிமை எங்களுடைய உரிமையை பறிக்கின்ற பொழுது ஜனநாயக முறைப்படி அறவழியிலே இதை கண்டித்து நாங்கள் வெளியிடும் கேலியுமா பேசுறார் திரு ஸ்டாலின் அவர்களே நீங்கள் எதிர்கட்சி தலைவராக நான் முதலமைச்சராக இருக்கும் போது வெளியிடப்பு செய்தீர்கள் அப்பொழுதெல்லாம் உங்களை கிண்டலும் கேள்வி செய்தோமா மதித்தோ இந்த வரிசையில் இருக்கிறவங்க எதிர்வரிசைக்கு போற கால நம்ப காலம் இன்னும் ஒன்பது மாத காலம் தான் இந்த ஆட்சிக்கு காலமே ஒன்பது மாத காலம் தான் இந்த ஆட்சியினுடைய காலம் பதவி காலம் இருக்குது ஒன்பது மாதத்துக்கு பிறகு எதிர்கட்சியா வர்றது கூட வாய்ப்பு இல்லாத சூழ்நிலை ஏற்பட போகுது அகம்பாவத்தில் இன்னைக்கு வேண்டுமென்றே திட்டமிட்டு எதிர்கட்சியை விமர்சனம் செய்வதுதான் இந்த முதலமைச்சருடைய வேலையை ஒழிய மக்களுடைய பிரச்சனை பேசுவதற்கெல்லாம் நேரம் கிடையாது அதோடு இன்னொன்னு சொல்ல கருப்பு சட்டை போட்டுட்டு போறீங்க நாங்கள் வரவேற்கிறோம் காவி உடைய அணிஞ்சு போவதற்கு வரவில்லையே என்று பேசினார் நீங்க பேசலாமா திரு ஸ்டாலின் அவர்களே உங்களுக்கு அடிக்கடி மறதி இருக்குது போல தெரியுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும் போது யாரோட கூட்டணி சேர்ந்து போட்டியிட்டீங்க கேவலம்ல வெக்கமா இல்ல சூடு சுரண வெக்கமான ரோசம் இருந்தால் ஒரு மனிதனுக்கு இது பேச வேண்டியிருக்கூடாது தான் என்ன என்பதை உணர வேண்டும் தன் முகத்தை கண்ணாடியிலே பார்க்க வேண்டும் பிறகு தான் அடுத்தரிப்பத்தி குறை சொல்ல வேண்டும் அந்த தகுதி இல்லாத ஒரு முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் எங்களை வெளியேற்றிட்டு நீங்க பேசியிருக்கிறீங்க எங்களை உள்ள எங்களை அவையிலே இருக்கின்ற பொழுது எங்களுக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்து நீங்கள் பேசியிருந்தால் தக்க பதிலடி கொடுத்துருவோம் அந்த திராணி உங்ககிட்ட கிடையாத ஸ்டாலின் அவர்களே எதிர்க்கட்சியில் இருக்கும்போது நாட்டுடைய பிரதமர் வந்த போது கருப்பு பழுவன் ஒட்டியங்க ஆளுகட்சி வந்த பிறகு அதே பிரதமருக்கு வெண்குடை பிடித்தீர்கள் வெண்குடை வேந்தன் இன்றைய முதலமைச்சர் வெண்குடை வேந்தன் வெள்ளை வெள்ளை குடி பிடித்த வேந்தன் வெள்ளை குடை பிடித்தே வேந்தன் நீ என் வீரத்தை பத்தி பேசலாமா யாரிடம் பேசுறா எங்களை பொறுத்த வரைக்கும் வேணும்னா வேணும் அன்னைக்கே சொல்லியிருக்கிறேன் ஒருத்தர் ஒரு கட்சி வேணும்னா வேணும் வேண்டானா வேண்டாம் வேணுங்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த கட்சியில நாங்கள் இடம் பெறுவோம் வேண்டாம் வேண்டாம் அப்பொழுது ஒதுக்கிக் கொள்வோம் அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு உங்களை போல கூட்டி நாங்க வச்சுட்டு ஒவ்வொரு கட்சியும் செயல்பட வேண்டும் கட்சி வளரும் முன்னேற்ற கழக தலைமையில் இருக்கின்ற அங்கமைக்கின்ற கூட்டணி எந்த காலத்திலையும் வளராது எல்லாம் அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டாங்க பேச மாட்டாங்க கால போக்கில் அந்த கூட்டணி கட்சிகள் காற்றோடு காற்றா கரைந்து போகும் உசாரா இருங்க திராவிட முன்னேற்ற கழகத்தில் அங்க வைக்கின்ற கூட்டணி கட்சி தலைவர் உசாரா இருங்க மத்திய அரசு குறைக்கப்பட வேண்டும் அது எங்களுடைய கோரிக்கை அதோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற போர் தேர்தலும் போது திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டாங்க திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா டீசல் விலை நாலு ரூபாய் குறைக்கப்படும் பெட்ரோல் அஞ்சு ரூபாய் குறைக்கப்படும் சொன்னாங்க ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் ஆகி போச்சு பெட்ரோல் மட்டும் ரெண்டு வருஷம் ரெண்டு ரூபா குறைச்சாங்க மூணு ரூபா மூணு ரூபா குறைச்சாங்க ரெண்டு ரூபா குறைக்கல டீசலுக்கு இன்னும் விலை குறைக்கவே இல்லை எங்க இவர்கள் வந்து ஏன் இது வரைக்கும் விலை குறைக்கல இன்னைக்கு மத்திய அரசு ஒரு ஒரு நிலையில டீசல் விலை குறைச்சாங்க அப்போ ஆந்திரா கர்நாடகா பாண்டிச்சேரியெல்லாம் டீசல் விலை குறைச்சாங்க அப்ப ஏன் தமிழ்நாடு அரசு டீசல் விலை குறைக்கல

அது பிரதான எதிர்க்கட்சி நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனையை பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில் அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு வருவதற்கு எங்களுடைய கடமை அதற்கு பதில் சொல்வது அரசுடைய கடமை ஆனால் இந்த சட்டமன்றத்தில் அந்த நிகழ்வு நடைபெறவில்லை எங்களை வேண்டுமென்றே திட்டமிட்டு பேசுவதற்கு அனுமதி கொடுக்காமல் திட்டமிட்டு வெளியேற்றி வெளியேற்றிய பிறகு நான் முதலமைச்சரை பேச வைத்து எங்களை சிறுமைப்படுத்த நினைக்கின்றார்கள் ஒருபோதும் நடக்காது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலின் போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுடைய பேராதரவை பெற்று வெற்றி பெறும் மீண்டும் அதிமுக ஆட்சி மலரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து